அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். மாதவ மதுசூதனா என்ற மனதில் துயரமில்லை. மாதவ மதுசூதனா என்ற மனதில் துயரமில்லை. நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். திருப்பாவையில் ஆண்டாள் இவ்வாறு நாராயணனை பற்றி 30 பாடல்களை பாடியிருக்கிறார். எவ்வளவு அழகான பாடல்கள்! பாவை என்றால் பெண் என்று பொருள். பெண் என்பதால் பாவை நோன்பு என்று கூறியிருக்கிறார்கள். பாவை நோன்பு என்பது பெண்கள் தனக்கு நல்ல கணவன் அமைய வேண்டும் என்றும், திருமணமான பெண்கள் தன் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்றும் இறைவனை வேண்டி பாடியிருக்கிறார்கள். திருப்பாசுரத்தின் முதல் பாடலில் யாரை வணங்க வேண்டும் என்று ஆண்டாள் அழகாக விளக்கியிருக்கிறார். அதே போல் இரண்டாவது பாசுரத்தில் எப்படி நாம் நோன்பு இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். எப்படி என்றால், நோன்பு இருக்கும்போது நாம் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று அழகாக விளக்கியுள்ளார். அப்படிப்பட்ட திருப்பாவை பாசுரத்தின் இரண்டாம் நாள் பாடலை இப்பொழுது நாம் பார்ப்போம். வையத்து வாழ்வீர்கள், நாம் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலி நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இப்பாசுரத்தின் பொருள், பூமியில் வாழ்பவர்களே, நம்முடைய பாவை நோன்புக்கு செய்ய வேண்டிய காரியங்களை கேளுங்கள். பாற்கடலில் உறங்குகின்ற பகவானுடைய திருவடிகளை பாடுவோம். நெய் உண்ண மாட்டோம், பால் உண்ண மாட்டோம். விடியற் காலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு கண்ணுக்கு மை தீட்ட மாட்டோம், கூந்தலுக்கு மலர் சூட்ட மாட்டோம், செய்யக்கூடாத காரியங்களை செய்ய மாட்டோம், கோள் சொல்ல மாட்டோம், தானத்தையும் பிச்சையையும் எங்களால் முடிந்தவரை கொடுப்போம் என்று இவ்வாறெல்லாம் எண்ணி சந்தோஷப்பட்டு பாவை நோன்பு இருக்க வேண்டும் என்று ஆண்டாள் அழகாக கூறியிருக்கிறார். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ்வாழ்க என்று அழகாக சிவபெருமானை பாடியிருக்கிறார்கள். நம் திருவெம்பாவையில் மார்கழி மாதத்தில் திருப்பாவை பாடுவது மட்டுமல்ல, சிவபெருமானுக்கும் நோன்பிருந்து சிவனை வழிபடுவார்கள். அது எதற்கென்றால் உலக இன்பங்களிலிருந்து விடுபட்டு இறைவன் அடியை பற்ற வேண்டும் என்பதை ஒரே நோக்கமாக கொண்டு இந்த திருவெம்பாவை பாடல் பாடப்பட்டுள்ளது. இரண்டாம் பாசுரத்தை நாம் இன்று பார்ப்போம். திருவெம்பாவையின் இரண்டாம் பாடல். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போது ஆரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார் யாமார் ஏலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள்: நகைகள் அணிந்த பெண்ணே, இரவிலும் பகலிலும் எப்போது நாம் பேசினாலும் எனது அன்பு பெருமானுக்குரியது என்று நீ கூறுவாய். ஆனால் இப்போது நீ படுக்கையின் மீது பாசம் வைத்து இன்னும் உறங்குகின்றாய் போலும் என்று வெளியே இருக்கும் தோழி கேலியாக பேசுகின்றாள். உள்ளிருந்தவாறு அவள் அளிக்கும் பதில்: அழகிய அணிகலன்களை அணிந்தவர்களே, நமக்கு கேலி பேச்சுகள் பேசுவதற்கு உரிய நேரமும் இடமும் இதுவல்ல. வானவர்களின் போலியான அன்பினைக் கண்டு நாணி வெட்கமடையும் இறைவன் தனது மலர் போன்ற திருவடிகளை நாம் பற்றி கொள்வதற்காக நமக்கு தந்தருளும் வண்ணம் நம்மை நெருங்கி வரும் தருணத்திலே நமக்குள்ளே ஒருவரை ஒருவர் ஏசும் விளையாட்டுகளை நாம் தடுக்க வேண்டும். நாம் அனைவரும் அனைத்து தேசங்களிலும் இறைவனாக கொண்டாடப்படுபவனும் சிவலோகத்தின் தலைவனும் தில்லை சிற்றம்பலத்தில் நடமாடுபவனுமாகிய ஈசனின் அன்பர்கள் என்பதை புரிந்து கொண்டு செயல்படுவோமாக என்று கூறியிருக்கிறார். மார்கழி மாதத்தின் 30 நாளும் நாம் இறைவனை வணங்கி அவனின் திருவடிகளை அடைவோமாக. வாழ்க பல்லாண்டு.